ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சித்தர்கள் பரிபாஷை அகராதி என்று ஒரு புத்தகம் வெளியிட்டேன். இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு முன்னாலே ஒரு சுவையான சம்பவம் ஒன்று இருக்கு இருந்தது. என்னோடு பணியாற்றிய நண்பர்களிலே ஒருவர் ஏ எஸ் பிரகாசம் என்பவர். இவர் வேறு யாரும் இல்லை, ஒரு காலத்திலே திரைத்துறையிலே ஓஹோ என்று பெயர் எடுத்தவர். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்த கண்ணன் என் காதலன், நடிகர் திலகம் நடித்த அந்தமான் காதலி, நவரச நடிகர் முத்துராமன், இவர்கள் போன்ற மிக பிரபலமாக அந்த காலத்திலே விளங்கியவர்கள் நடிகர்களுடைய நடிகரை வைத்துக் கொண்டு திரைக்கதை, வசனம், இயக்குதல், தயாரிப்பு ஆகிய பல துறைகளிலே மிகவும் வெற்றிகரமாக பணியாற்றிய அந்த டைரக்டர் ஏ எஸ் பிரகாசத்தை தான் சொல்கிறேன். பணியாற்றி கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் ஓய்வான நேரத்தில் சுவையான சில செய்திகளை, இலக்கியம் சார்ந்த உலகியல் சார்ந்த செய்திகளை பரிமாறிக்கொள் எங்களுக்குள் பரிமாறிக்கொள்வது இயல்பு. அந்த வகையிலே ஓய்வாக ஒரு நாள் என் அருகே வந்து விடுகதை விடுகதைகளை பற்றி பேசத் தொடங்கினார். அதே ஒன்று பழைய விடுகதைகள். அக்கினி பழத்தை கக்கி விழுங்குதே அது என்ன கண்ணே என்று ஒருவன் தன்னுடைய மனைவியை கேள்வி கேட்கின்றான். வாலை பிடித்தால் வாயை திறக்குமே கண்ணா என்று அவளும் விடுகதை போக்கிலே பதிலை சொல்கிறாள். அக்கினி பழத்தை கக்குதல் என்பது என்ன என்று கேள்வி. வாலை பிடித்தால் வாயை திறக்குமே என்பது பதில். அது இடுக்கி என்று அவரே விடை தந்தார். இது கிராமியத்திலே வழங்கிய பழைய விடுகதை. அதே போல இன்னொரு விடுகதையும் அவர் சொன்னார். முக்காலை ஊன்றி மூவிரண்டுக்கு போகையிலே ஐந்து தலை நாகம் அழுந்த கடித்ததுவே. இது ஒரு விடுகதை. முக்காலை ஊன்றி மூன்றாவது கால், வயதான ஒருவன் ஒரு தடியை வைத்துக் கொண்டு நடக்கின்றான். முக்காலை ஊன்றி மூவிரண்டுக்கு போகையிலே, மூணு ரெண்டு ஆறு, ஆற்றுக்கு போகும்போது வயதான முதியவன் தடியை ஊன்றி ஆற்றுக்கு போகும்போது ஐந்து தலை நாகம் முள்ளு, நெருஞ்சி முள்ளு, ஐந்து தலை நாகம் அழிந்த கடித்தது, முள்ளு குத்திடுச்சு அப்படிங்கிற பொருளுடைய அந்த விடுகதையை ஒருவன் சொல்லுகின்றான். அதை விடுவிக்க வேண்டியவனும் அவனும் விடுகதை போக்கிலேயே பதில் சொல்லுகின்றான். பத்துரதன் புத்திரன், பத்துரதன் அப்படின்னா தசரதன், புத்திரன் அவன் மகனாகிய ராமன், மித்திரன் நண்பனாகிய அனுமன். பத்துரதன் புத்திரனின் மித்திரன் அனு அனுமன். சத்துருவின் அனுமனுடைய சத்ரு பகைவன் வாலி. பத்தினியின் வாலியின் மனைவி தாரை. கால் எடுத்து தேய், தாரை என்கின்ற அது நெடி எழுத்திலே இருக்கின்ற அந்த கால் இருக்கில்லையே, அதை எடுத்துட்டா தரையின்னு ஆகும். தரையில தேயி அப்படின்னு அர்த்தம். பத்துரதன் புத்திரனின் மித்திரனின் சத்துருவின் பத்தினியின் கால் எடுத்து தேய். தசரதன் மகனாகிய ராமனுடைய நண்பனாகிய அனுமனின் சத்ருவாகிய வாலியின் மனைவியாகிய தாரையின் அந்த அந்த எழுத்திலே அந்த சொல்லிலே இருக்கின்ற காலை எடுத்துட்டா தரை என்று வரும். தரையிலே தேய், அந்த முள்ளு போயிடும்னு அர்த்தம் அப்படின்னார். இப்படி சுவையான அந்த பேச்சுக்கு மத்தியிலே என்னுடைய மனதிலே ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில நான் திருமந்திரத்தை ஆராய்ச்சி பண்ணி டாக்டர் பட்டம் எடுத்தேன். அப்படி சித்தர்களுடைய அந்த இலக்கியங்களை எல்லாம் படிக்கிற பொழுது, குறிப்பா திருமந்திரத்தை படிக்கிற பொழுது இரண்டு சொற்கள் என் மனத்திலே க தொட்டது. ஒன்று, அதிலே வருகிற அமுரி தாரணை என்கின்ற பகுதி, அது ஒரு பரிபாஷை. அம்பு என்றால் தண்ணீர் அர்த்தம். அம்புஜம் அப்படின்னா தண்ணியில இருக்கிற தாமரை. ஜ ஜான்னா பூன்னு அர்த்தம். வனஜா வனத்துல இருக்க பூ, ஜலஜா நீரில் இருக்க இருக்கின்ற பூ. ஆக அம்புஜம் என்பது தண்ணீரில் இருக்கின்ற பூ. அம்பு என்றால் தண்ணீர். அமுரி தாரணை என்பது ஒரு பரிபாஷை. ஆகவே அமுரி என்றால் நீர் என்பது பொருள். அங்கே குடிக்கின்ற நீரை குறிக்கும். இரண்டாவது வைத்தியத்திலே நீர், வாதத்திலே நீர், யோகத்திலே நீர் என்று அமுரியை வாத அமுரி, வைத்திய அமுரி, யோக அமுரி, ஞான அமுரி என்று நாலு வகையாக அதற்கு பொருள் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆய்விலே எழுபத்தி நாலிலே கண்டது. இதனை மீண்டும் தொடர்கிறேன்.